ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.
நான் புழுதிவாக்கம் பக்கத்துலேருந்து வரேன். என்னுடைய பேர் ஏசா. ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். ஆண்டவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப அலர்ஜி இருந்தது காலில். அது தொடர்ந்து மருந்தெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். அது நாளுக்கு நாள் வந்து பெருசாகி ஒரு இந்த கையளவு அகலத்துக்கு ரொம்ப அப்படி ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சு. அது தொடர்ந்து நான் மருந்து போட்டுருந்தேன் இருந்தேன். ஆனால் அது சரியாகலை. அதில் ஒரு சுகம் கிடைக்கல. ரொம்ப ஊரில் எடுக்கும், சொறிவேன், ரத்தமாக வரும். சரி, இது சரியாகாது போல இருக்கு, இது கை விட்டலாம் அப்படின்ட்டு மருந்து போடுறதை நிறுத்திட்டேன். அப்புறம் என் ஒய்ஃப் ஒரு நாள் சொன்னான், அதான் உங்களுக்காக நாங்கள் பெண்கள் கூட்டத்தில் வந்து தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வரோம் அப்படின்னு. நான் சொன்னேன், பெண்கள் 4 பெண்கள் கூடி ஜெபம் பண்ணி அற்புதமாக கிடைக்கும் போது அப்படின்னு சொன்னேன். விளையாட்டா ஒரு ஜோக்காக சொன்னேன். அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு சிஸ்டர் ஒரு நாள் சொன்னாங்க, சண்டே பிரதர் நான் ஒரு தரிசனம் ஒன்று பார்த்தேன், ஆண்டவர் வந்து அதில் உங்களுக்கு ஒரு சுகத்தை தரப்போகிறார். அவங்க வந்து இதுக்கு வந்து தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருந்தாங்க. இதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுகத்தை தருவார். அதில் ஒரு தரிசனம் பார்த்தேன், ஆண்டவர் அதில் ஒரு பிளட்டை ஊத்துறதை நான் பார்த்தேன். உங்கள் அந்த காலில் வந்து பிளட்டு படுற மாதிரி நான் ஒரு தரிசனத்தை பார்த்தேன் அப்படின்னாங்க. சரி, ஆண்டவர் சுகத்தை தரட்டும் அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறம் மருந்தே போடல, விட்டா. ஆனால் அந்த ஊரில் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் நான் சரியாக கவனிக்கவே இல்லை. கரெக்டாக ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அதை எப்படி மறைஞ்சதுன்னே தெரியாது. நார்மலாக இருக்கிற ஸ்கின் மாதிரி அந்த காலில் இருக்கிற இதாகிடுச்சு. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சுகத்தை கொடுத்தார். அதுக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எனக்காக செபித்த பெண்கள் கூடைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென். ஆண்டவர் இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக.
மதுரையை தாண்டி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொழுப்பு உண்டு பார்த்துடுங்க. பெண்கள் என்னையா செய்ய போறீங்க?